படுபாவிங்க, அறிவு கெட்டவனுங்க.
அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல.
அறிவு இல்லாதவன் தான் பஸ் ஸ்டாண்டை ஏரியில கட்டுவான். ஏரியுடைய முக்கியத்துவம் தெரியாதாடா உங்களுக்கெல்லாம்?
உண்மையிலேயே அவமானங்க. அது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல். உண்மை.
முட்டா பசங்களா, அறிவில்லையாடா உங்களுக்கெல்லாம்? யாராவதுடா ஏரியிலே கட்டுவாங்கடா பஸ் ஸ்டாண்ட? எவ்வளோ இடம் இருக்குது. இந்த ஏரியெல்லாம் நம்மெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த வரம். நம்ம அந்த மன்னர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு வெட்டி வைத்த ஏரிகளை பாதுகாக்கணும்டா முட்டா பசங்களா. நாளைக்கு இது போன்ற ஏரியை வெட்ட முடியுமா? படுபாவிங்க, அறிவு கெட்டவனுங்க. அறிவில்லாதவன் தான் பஸ் ஸ்டாண்டை ஏரியில கட்டுவான். ஏரியுடைய முக்கியத்துவம் தெரியாதாடா உங்களுக்கெல்லாம்? முட்டா பசங்களா, அறிவில்லையாடா உங்களுக்கெல்லாம்? யாராவதுடா ஏரியிலே கட்டுவாங்கடா பஸ் ஸ்டாண்ட? எவ்வளோ இடம் இருக்குது. இந்த ஏரியெல்லாம் நம்மெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த வரம். நம்ம அந்த மன்னர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு வெட்டி வைத்த ஏரிகளை பாதுகாக்கணும்டா முட்டா பசங்களா. நாளைக்கு இது போன்ற ஏரியை வெட்ட முடியுமா?
எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு, ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு. ஆனா பாவம் அவருக்கு தெரியல.
எல்லோருக்கும் மேலான ஒரு தலைவர் இருக்கிறார்.